Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டிலே ஹெர்பல் ஆயில் எப்படி ரெடி பண்ணலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்மளோட முன்னோர்கள் கூந்தல் வளர்ச்சி ஆகணும் அப்படின்னாலும், நம்மளோட கூந்தல் வந்து நல்லா பராமரிப்பாக இருக்கணும்னாலும் தேங்காய் எண்ணெயும் நல்லெண்ணெயும் சேர்த்து அதை தாங்க யூஸ் பண்ணுவாங்க. கூந்தல் ஆரோக்கியம் வரும்போது வெந்தயம், மருதாணி, கருவேப்பிலை, செம்பருத்தி பூ, சீயக்காய் இந்த மாதிரி மூலிகைகளெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மூலிகையெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறப்ப நம்மளோட கூந்தலில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் அது சரி செஞ்சிரும். இந்த மூலிகை பொருட்களில் உள்ள குணங்கள் கூந்தல் உதிர்வு, பொடுகு மற்றும் வறண்ட முடி பிரச்சனையை போக்கி கூந்தலுக்கு நல்ல போஷாக்க தரக்கூடியதுங்க. இந்த ஹேர் பேக்கை நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை போட்டால் போதும். இந்த எண்ணெயை தயாரிக்கிறத பற்றி பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இல்லைன்னா வாடிய செம்பருத்தி பூ 100 கிராம், செம்பருத்தி இலை 50 கிராம், தேங்காய் எண்ணெய் 1/4 லிட்ரு. செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலையும் நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிறணுங்க. அரைச்சி எடுத்துட்டு தனியாக வச்சுக்கிறணும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு கனமான பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் 1/4 லிட்டர் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றணும். அதை ஊற்றி சூடாகணுன்னு இந்த பேஸ்ட்டையும் அதுக்குள்ளே போடணும். நல்ல வாசம் வரும். வாசம் வரப்போ ஒரு 10 நிமிஷம் சூடுபடுத்தணும். அவ்வளோதாங்க, எண்ணெய் ரெடி ஆயிரும். அந்த எண்ணெயை வந்து உடனே ஃபில்ட்ரு பண்ணக்கூடாதுங்க. ஒரு நாள் முழுக்க அந்த எண்ணெயில் அந்த சக்கை இருக்கணும். அப்போ தான் அதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி பாட்டிலில் அந்த எண்ணெயை ஊற்றி வச்சுக்கிறணும். இந்த எண்ணெயை வந்து நம்ம டெய்லி ஹேர் வாஷ் பண்ண போவோம்ல, அதுக்கு முன்னாடி இதை வந்து நல்லா ஸ்கால்பில் அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு நம்ம தலையை வந்து வாஷ் பண்ணோம்னா அவ்வளோ ரிசல்ட் கொடுக்குங்க ஹேருக்கு. இதை தொடர்ந்து பயன்படுத்தக்கூடாதுங்க. வாரத்தில் 2 நாள் பயன்படுத்தலாம். ஏன்னா இதில் செம்பருத்தி வந்து அதிகமாக குளிர்ச்சி இருக்கிறனால நம்மளுக்கு சளி பிடிக்கிற தன்மையும் உண்டாக்கும். ஆனால் வாரத்தில் நீங்கள் தலையலசுறப்ப 2 நாள் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த மாதிரி கூந்தலும் உங்களுக்கு வளரும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.